அனைவருக்கும் வணக்கம். இந்த BOOMER தினேஷ் பார்த்தீங்கன்னா விசித்ராமா பேர் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் தூக்கமே வராது, அப்படி தான் சொல்லணும். இன்றைக்கி ஷோல பார்த்தீங்கன்னா கமல் சார் கேட்குறாரு, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா செப்பரேட் கேப்டன் கிடையாது, எல்லாருமே வந்து கேப்டனாக இருந்தீங்க, அப்போ உங்கள் கேப்டனில் வந்து பார்த்தீங்கன்னா யார் நல்லா பொறுப்பாக வேலை செஞ்சது, யார் பொறுப்பு இல்லாமல் இருந்தது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து பொறுப்பாக வேலை பார்த்த வந்து தினேஷ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே அவருக்கு வந்து தலைகீழாக வந்து ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் பொறுப்பு இல்லாதவங்க யார் அப்படின்னு சொன்னாக்கா அர்ச்சனா சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாமே தெரியும்ல, அர்ச்சனா ஒரு பொறுப்பு இல்லாமல் இருந்தாங்கங்கிறத எல்லாம் சொல்லிட்டாங்க. இதில் வந்து இந்த மானங்கட்ட தினேஷ், அதாவது இந்த BOOMER தினேஷ் எந்திரிச்சு என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பாக தான் சார் இருந்தாங்க, ஆனால் விசித்ராமா பார்த்தீங்கன்னா இன்னும் பொறுப்பாக இல்லாமல் இருந்தால் விசித்ராமா தான் அப்படின்ட்டார். அதுக்கு என்ன காரணம் சொல்கிறார் அப்படின்னா, அதாவது அவங்க கேப்டன்சியை எடுத்து நல்லா வந்து பண்ணி இதை தான் செய்யுங்க, இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மேற்பார்வை பண்ணியிருக்கலாம் சார், ஆனால் அவங்க எதுவுமே பண்ணல, அப்படி சும்மாவே இருந்துட்டாங்க, பொறுப்பு இல்லாமல் இருந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் அப்படியே சிரிச்சுக்கிட்டே அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டு விட்டாரு. உடனே டக்குன்னு விசித்ராமா எந்திரிச்சு சரியான ஒரு செருப்படி கொடுத்தாங்க. சார் இது வந்து நார்மல் கேப்டன்சி மாதிரி கிடையாது, சும்மாவே நான் அந்த கேப்டன்சி, அதாவது நார்மல் கேப்டன்சி அப்படின்னா நம்ம சொல்கிறத கேட்பாங்க, இந்த கேப்டன்சி நம்ம சொன்னால் கேட்கவும் மாட்டாங்க, ஒன்றுக்கவும் மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலையை செய்ய இந்த வேலையை செய்யுன்னு சொல்கிறேன், அதை வச்சு எனக்கு வந்து பிரச்சனை தான் சார் வரும், அதனால நான் அதெல்லாம் எடுத்துக்கல சார், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்தேன், என் வேலையை நான் கரெக்டாக தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சரியான ஒரு செருப்படி மட்டும் கொடுத்தாங்க. அப்படியே இந்த BOOMER தினேஷ் பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாப்புல, ஏப்பா நீ எப்படி பேசுவ அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு தெரியும், அந்த அம்மா உடனே கூட டபுள் மடங்கில் வந்து பார்த்தீங்கன்னா படித்து நீ எப்படி கிறுக்குத்தனமாக வந்து பேசுவேங்கிறது தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு செருப்படி வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த மானங்கட்ட தினேஷ், இந்த BOOMER தினேஷ் பார்த்தீங்கன்னா ஒரே பொழப்பு, விசித்ரா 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 விசித்ரா, என்ன ஜென்மமோ தெரில அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.